உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஆஸ்ட்ரோ ரவி நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கங்கள். நான் பாரம்பரிய ஜோதிடர் ப. ரவிக்குமார். இப்போ நாம் பார்க்கக்கூடிய ஒரு தலைப்பு அப்படின்னு பார்த்தா ஆனி மாதத்துக்கு உண்டான மாத பலன்களை பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. அதாவது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஸ்கிப் பண்ணாத பாருங்கள், அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்றது முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு காலச்சக்கரத்தின் இன்னைக்கு 10வது ராசின்னு சொல்லக்கூடிய மகர ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த ஆனி மாதம் அதாவது சாதகமாக இருக்க போகுதா அல்லது பாதகமாக இருக்க போகுதா அப்படின்றத பற்றி தான் இந்த காணொலியில் பார்த்துட்ருக்குறேங்க. சரிங்களா? இந்த மகர ராசிக்கும் கும்ப ராசிக்கும் அதிபதி யார் அப்படி பார்த்தா சனி பகவான். தொழிலுக்கு காரகன், தொழிலுக்கு அதிபதி. அதாவது ஒரு மனிதருக்கு வந்து தொழில் நல்லா இருக்கணும்னா முதல்ல நம்ம ஜாதகத்தில் சனி பகவான் நல்லா இருக்கணும். அந்த சனி பகவான் நல்லா இருந்துட்டாருன்னா நிச்சயமாக நமக்கு வந்து தொழில் சூப்பராக இருக்கும். அப்படி பார்த்தா இந்த ராசிக்கு அதிபதி சனி பகவானாக இருக்கிறதுனால இந்த சனி பெயர்ச்சி அப்படி பார்த்தா இந்த மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு பாருங்கள், சனி பெயர்ச்சி ஆகும்போது கும்பத்திலிருந்து இப்போ மீன ராசிக்கு போயிட்டார். சரியா? அப்போ மீன ராசிக்கு போகும்போது இப்போ உங்களுக்கு வந்து சகாய சனியாக வந்திருக்கிறார். சகாய சனியாக வந்திருக்கிறாருன்னா 92% கண்டிப்பாக உங்களுக்கு நல்லா சப்போர்ட் பண்ண போகிறார். கிட்டத்தட்ட எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்னு சொல்லி ஒரு 7.5 வருடமாக கிட்டத்தட்ட 2.5 2.5 2.5 3 2.5 7.5ன்னு சொல்கிற மாதிரி முதல் ரவுண்டாக இருந்தால் அது மங்கு சனி, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்கு சனி, மூணாவது ரவுண்டாக இருந்தால் அது மாரக சனின்னு சொல்லுவாங்க. அப்படி பார்த்தா கிட்டத்தட்ட முதல் ரவுண்டு மங்கு சனியில் இப்போ நடக்கிறத வந்து பார்க்கும்போது உங்களுக்கு பாத சனியெல்லாம் இருந்து இப்போ முடிஞ்சு கிட்டத்தட்ட ஒரு 2-3 மாதம்தான் இன்றைக்கி ஆகுது. இந்த 2 மாத அளவில் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு உங்களுக்கு பரவாயில்லன்னு நம்ம எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருக்குன்னு நம்ம சொல்லலாம். காரணம் என்னென்னா, அதான் சொன்ன மாதிரி முதல் ரவுண்டாக இருந்தால் மங்குச்சனியில் ஏழரை சனி முடிஞ்சுது, ரெண்டாவது ரவுண்டாக இருந்தால் பொங்குச்சனியில் ஏழரை சனி முடிஞ்சுது, மூணாவது ரவுண்டாக இருந்தால் மார்கச்சனியில் 7.5 முடிஞ்சுது. இப்படியாப்பட்ட மகர ராசிக்காரங்களுக்கு நிறைய எதிர்பார்ப்பு, நிறைய கேள்விகள் இருக்குது பொதுவாக சொல்லணும்னாவே. ஏன்னா மகர ராசிக்குள்ள நிறையா அன்பர்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கடன் சுமை கண்டிப்பாக பட்டிருப்பீங்க.
குடும்பத்தில் குழப்பங்கள் வந்திருக்கும், கணவன் மனைவிக்குள்ளார பிரிவினை வந்திருக்கும். ரெண்டாவது, எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமன்ற மாதிரி ரொம்ப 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 சிரமம், அது சொல்லிக்கவே முடியாது. அது கிட்டத்தட்ட பாதம் முதல் தலை வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனை தான். மண்ணை தொட்டால் நஷ்டம், மனையை தொட்டால் நஷ்டம், பொண்ணை தொட்டால் நஷ்டம், பொருளை தொட்டால் நஷ்டம். நான் தொட்டது எல்லாமே எனக்கு நஷ்டமாகி போச்சுங்க. இப்போதைக்கு நான் எப்படி இருக்கிறேன், ட்ரையே உக்காந்துருக்கேன். என்கிட்ட எதுவும் இல்லை, இருப்புன்றது இல்லை. ஏதோ இருக்கிற இருப்பு வச்சு எங்கெங்கே வாங்கணுமோ எல்லாத்தையும் வச்சு நான் கிட்டத்தட்ட ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துட்டுங்க. இதுக்கு மேலே தான் நான் ஃப்ரெஷ்ஷாக வாழணும், எனக்கு அந்த வாய்ப்பு இருக்கா அப்படின்ற கேள்வி மகராசி மனசில் நிறைய இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய மகராசிக்காரர்களுக்கு நான் என்ன சொல்கிறேன்னா, கண்டிப்பாக இதுக்கு மேலே தான் நீங்கள் வாழ போகிறீங்க, வளர போகிறீங்க, சாதிக்க போகிறீங்க. அதாவது இது வரைக்கும் நீங்கள் எப்படி இருந்தீங்கன்னா, மற்றவங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைச்சிக்கிட்டு இருந்தீங்க, சம்பாரிச்சிக்கிட்டு இருந்தீங்க, கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி நீங்கள் உழைக்க போகிறீங்க, உங்களோட வளர்ச்சிக்காக நீங்கள் உழைக்க போகிறீங்க, உங்கள் குடும்பத்துக்காக வேண்டி உழைக்க போகிறீங்க. காரணம் என்னென்னா, இப்போய வரைக்குமே இன்னைய சூழ்நிலை வரைக்குமே இன்றைக்கி எப்படின்னா, மற்றவங்களுக்கு ஒரு பிரச்சனை ஓடி ஆடி போய் நிற்பீங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கிற அறிவு, யோசனை, திறமை, டேலண்டெல்லாம் அன்னைக்கு இருந்திருந்தால் நீங்கள் எப்படி எப்படி வாழ்ந்துருக்கலாம். அன்னைக்கு பணம் இருந்தது, ஆனால் யோசனை இல்லை. இன்றைக்கி யோசனை இருக்கும்போது பணம் இல்லை. அப்படி பார்த்தா மகர ராசிக்கு பொறுத்த வரைக்கும் அந்த பண வரவு இப்போ கிடைக்க போகுது. காரணம் என்னென்னா, சகாய சனியை வந்துட்டார் அப்படின்னா நிச்சயம் பண வரவு கொடுத்துருவார். கிட்டத்தட்ட நீங்கள் முன்னெல்லாம் லோன் கேட்டிருந்தால் கிடைச்சிருக்காது, சீட்டு போட்டிருந்தா எடுத்து இங்கே வாங்கி அங்கே கட்டுறது, அங்கே வாங்கி இங்கே கட்டுறது, இதே போல் அழிச்சிருப்பீங்க. இதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எதை தொட்டாலுமே அந்த காரியம் உங்களுக்கு ஜெயமாகும், வெற்றியாகும். பணம் கேட்ட இடத்துல கிடைக்கும், கொடுத்த இடத்துல கட்டுவீங்க, வாங்கன்னு வச்ச பொருளை திருப்புவீங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா உங்கள் கையில் 4 காசு இப்போ இருக்கும். ஏன்னா வீடு ஃபுல்லாக காசுக்கு இருந்த காலம் போய் வீட்டில் 4 காசு எங்கே இருக்குமோ அப்படின்னு தொலாவார காலத்தில் தான் இருந்தீங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்தோன்னா அந்த பஞ்சம் உங்களுக்கு இருக்காது. கண்டிப்பாக உங்களுக்கு தொழில் மாற்றம், சகாய சனி பண வரவு 92% கண்டிப்பாக உங்களுக்கு கொடுத்தே தீருவார். கேட்ட இடத்துல கிடைக்கும், கொடுத்தது வரும், வாங்குறத கட்டலாம், வச்சதை திருப்பலாம், ஏதாவது ஒரு வகையில் சாதிக்கலாம். அந்த ஒரு வாய்ப்பு கிட்டத்தட்ட இந்த சகாய சனி உங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். ஒன்று. அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு குரு பெயர்ச்சி. அப்படி பார்த்தா இன்றைக்கி மே மாதம் 14ஆம் தேதி வரைக்கும் என்ன பண்ணிட்டாருன்னா, குரு பகவான் வந்து ரிஷபத்திலிருந்து இப்போ மிதுனத்துக்கு போயிட்டார். அப்படி பார்த்தா ரோண ரோக சத்ருவ குருவை வந்துட்டார். அப்படி பார்த்தா உங்களுக்கு 85% யோகத்தை கொடுத்துருக்கிறார். ஏன்னா இன்றைக்கி 85% யோகம் வந்து உங்களுக்கு பணம் யோகம் மட்டுமே இல்லை, அயல்நாட்டு யோகம், வெளிநாடு போகிற யோகம். ரெண்டாவது, நீங்கள் படித்த படிப்புக்கு உண்டான வேலை வாய்ப்பு, உங்களுடைய திறமைக்கு தகுந்த பலன்.
அதே இது எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். திறமைக்கு தகுந்த பலன் கிடைக்கும், படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கும், உங்கள் உழைப்புக்கு தகுந்த உயர்வு கிடைக்கும். ஏன்னா இன்னை வரைக்கும் எப்படி இருந்துட்டீங்க, கண்ணிருந்து குருடன் போல, காதிருந்து செவடன் போல, வாயிருந்து ஊமையான வாழ்க்கை வாழ்ந்துட்டீங்க. ஆனால் இதுக்கு மேலே பார்த்துட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு வந்து எந்த லைனில் போனாலுமே நீங்கள் கண்டிப்பாக ஜாக்கிரதையாக தான் போவீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பலன் இருக்கும். கண்டிப்பாக 4 காசு சம்பாரித்து சேஃப்டி பண்ணி வளரக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக இந்த பிரபஞ்சத்தில் இதுக்கு மேலே உங்களுக்கு நல்லா இருக்குது. ஏன்னா இன்றைக்கி சனி உட்காந்த இடமும் பரவாயில்ல, குரு உட்காந்த இடமும் பரவாயில்ல. சரிங்களா? சகாய சனி ருணரோக சத்ரு குணுவை உட்காந்துருக்கிறார். அதனால் ரெண்டுமே உங்களுக்கு சூப்பராக இருக்குது. அதே மாதிரி அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னா ராகு கேது பயிற்சி. அப்படி பார்த்தா குடும்ப ராகுவாக வந்திருக்கிறாரு, அஷ்டம கேதுவாக வந்திருக்கிறதுனால ராகு கேது பயிற்சி நல்லா இல்லை, சிரமம்தான். அதனால் அதை பற்றி நம்ம பேச வேண்டாம். ஏன்னா இப்போ கும்பத்துக்கு ராகுவும் சிம்மத்துக்கு கேது வந்திருக்கிறதுனால இன்றைக்கி குடும்ப ராகு, ரெண்டாவது அஷ்டமத்துக்கு கேதுவாக இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு குழப்பமான நேரம்தான். ராகு கேது பயிற்சி பற்றி பேசுகிறோம்னா மீண்டும் நம்ம அந்த ஏழரை சனியில் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டோமோ அந்தளவுக்கு கஷ்டம் தான் நான் சொல்லுவேன். அதனால் அதை பற்றி நம்ம வேண்டாம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேச ராசியில் சுக்கிர பகவான் 4ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறதுனால இந்த நாலாம் இடத்துல உட்காந்த சுக்கிரன் 15 தேதி வரைக்கும் பார்த்தோன்னா உடம்பு ஆரோக்கியத்துக்கு பார்த்துட்டு இருப்பார். ஏன்னா 4ஆம் இடம்னா சுகஸ்தானம். ஆனால் 15ஆம் தேதிக்கு மேலே பார்த்துட்டிங்க அப்படின்னா 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். தன்னோட ரிஷப ராசிக்கு தன் சொந்த வீட்டுக்கு போயிடுவார். அப்படி போயிட்டார் அப்படின்னா பிள்ளை இல்லாதவங்களுக்கு பிள்ளை செல்வம் நல்லாயிருக்கும், பிள்ளைங்களுக்கு படிப்பு நல்லாயிருக்கும். பிள்ளைங்களுக்கு அடிக்கடி பார்த்தீங்கன்னா ஏதாவது உடல் உபாதைகள், நீங்கள் சளி, ஜுரம், இருமல் இந்த மாதிரி பிரச்சனை இருந்தால் கண்டிப்பாக குறையும். அதே மாதிரி பார்த்துட்டிங்கன்னா இன்றைக்கி 4ஆம் இடத்துல இருக்கும்போது கண்டிப்பாக பார்த்துட்டிங்கன்னா சுகங்கள் ஏற்படும். 5ஆம் இடத்துக்கு போயினா மாற்றங்கள் நீங்கள் பார்க்கலாம். புரியுதுங்களா? ஏதோ ஒரு வகையில் கண்டிப்பாக நமக்கு ஒரு பெனிஃபிட்டு கண்டிப்பாக இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டாம். கிட்டத்தட்ட 15 தேதி வரைக்குமே உங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் கொடுப்பாரு. 15 தேதிக்கு மேலே 5ஆம் இடத்துக்கு, அது குறிப்பாக தன் சொந்த வீட்டுக்கு போயிட்டார் அப்படின்னா நீங்களாம் வண்டி வாங்குறதுக்கோ காரு வாங்குறதுக்கோ மாற்றுறதுக்கோ கண்டிப்பாக வாய்ப்பு உண்டு. சுக்கிரன் போய் அதாவது தன் சொந்த வீட்டில் உட்காரக்கூடிய காலம் கண்டிப்பாக நீங்கள் அசையாத சொத்துக்கள் வாங்குறதுக்கும் வாய்ப்புண்டு, மண்மனை கட்டக்கூடிய யோகம் உண்டு. அசையும் சொத்துன்னா வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் யோகம் உண்டு. ஆல்ரெடி நான் வண்டி வாகனம் போட்டிருக்கிறேங்க, எனக்கு ஏதாவது மாற்றம் ஏற்படும்னா 15 தேதிக்கு மேலே உங்களுக்கு மாற்றம் ஏற்படும். ஏன்னா 15 தேதிக்கு மேலே தான் சுக்கிரன் வண்டி வாகனத்துக்கு அதிபதி, அவர் தன் சொந்த வீட்டிலே போய் உட்கார்றாரு. அப்படி உட்காரக்கூடிய காலகட்டத்தில் உங்களுக்கு மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். சரிங்களா? அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 6வது வீடுன்னு சொல்லக்கூடிய இன்றைக்கி மிதுன ராசியில் பார்த்தீங்கன்னா புதன் பகவான், சூரிய பகவான், குரு பகவான், இந்த 3 கிரகங்கள் உட்காந்துருக்குது. அப்போ 6ஆம் இடம் அப்படின்னா யாருக்கு? அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடமும் சுய தொழிலுக்கு 10ஆம் இடம்னு சொல்லுவாங்க. அப்போ அடிமை தொழில் சம்பளம் வாங்கிட்டு இருக்கிற நண்பர்களுக்கெல்லாம் நான் என்ன சொல்கிறேன்னா, நிச்சயமாக இந்த மாதம் சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த மாதத்தில் வந்து 6ஆம் இடத்துல முக்கியமான கிரகங்கள் 3 கிரகங்கள் உட்காந்துருக்கிறாரு. ஒன்று, அதாவது கல்விக்கு அதிபதி புதன் பகவான் ஆட்சியாக இருக்கிறார். படிப்பில் மாற்றம், டெம்பரவரியே வேலை செய்கிறவங்களுக்கு பர்மனெண்ட் ஆகும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். 4 காசு பார்ப்பீங்க. அந்த 4 காசு வச்சு ஏதாவது உங்களுக்கு அத்தியாவசிய ஆடம்பர பொருட்கள் ஒன்று நீங்கள் வாங்குறதுக்கு வாய்ப்புண்டு. அதனால் பார்த்தீங்கன்னா 100% உங்களுக்கு 6ஆம் இடத்துல உக்காந்த புதன் பகவான் படிப்புக்கு, ரெண்டாவது ஹெல்த்துக்கு மாற்றங்கள் கொடுப்பார். மாத கிரகம்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்துல உட்காந்ததுனால இந்த மாதம் நிச்சயமாக உங்களுக்கு வளர்ச்சி நல்லாயிருக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நான் முன்ன சொன்ன மாதிரி தான், எதை சாப்பிட்டா நம்ம பித்தம் தெளியுமோ அப்படின்ற மாதிரி குழப்பத்தில் இருந்தவங்களுக்கு இந்த மாதத்தில் நிச்சயமாக நல்ல பாதுகாப்பு, நல்ல உழைப்பு, நல்ல மாற்றம், நல்ல தெம்பு, தைரியம். இதுக்கு மேலே நம்ம வளர்ச்சி யாராலையும் கெடுக்க முடியாது. நம்ம நல்லா இருப்போன்ற முடிவு நீங்கள் கண்டிப்பாக இதுக்கு மேலே எடுத்துருவீங்க. சரிங்களா? குரு பகவான் அவர் கூட போய் சப்போர்ட் பண்ணும்போது நிச்சயமாக அது பர்மனெண்ட் ஆகலாம், முன்னேற்றம் கொடுக்கலாம். ஏன் இந்த தொழில் நம்ம அடிமையாக செய்யணும், நம்ம சொந்தமாகவே செஞ்சால் என்ன அப்படின்ற மாதிரி நம்மளை தூண்டி விடுவார். சொந்த தொழில் பண்ணலாமா, இல்லை ஏதாவது வெளிநாடுக்கு முயற்சி பண்ணலாமா, இல்லை இங்கிருந்து சாதிக்கிறதுக்கு ஏதாவது வேறு ஆப்ஷன் இருக்குதா, இந்த மாதிரி யோகத்தையும் கொடுத்துருவார். சரிங்களா? இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் உக்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக உடல் ஆரோக்கியத்துக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருப்பார். ஏன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதுகுத்தண்டு பிரச்சனை, நரம்பு பிரச்சனை, கண்பார்வை பிரச்சனை, இந்த மாதிரி உடல் உபாதைகள் இருந்துகிட்டு இருந்ததுங்க. இதனால் நான் ரொம்ப மன உளைச்சலாக மருந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தேன். எனக்கு வந்து இன்றைக்கி என் குடும்பம் என்னோடய நிலைமை எப்படி போகும்னு தெரியல, பயமாக இருந்ததுன்னு சொன்னேன். கரெக்டான்றது வந்து பார்த்தீங்கன்னா மகராசிக்காரங்களுக்கு செவ்வாய் பகவான் 8ஆம் இடத்துல போய் உட்காரக்கூடிய காலகட்டத்தில் நிச்சயமாக ஹெல்த்து நல்லாயிருக்கும். சரிங்களா? அதாவது ஓரளவுக்கு மெடிசன், டேப்லெட்டு, மருந்து மாத்திரை செலவெல்லாம் குறையும். உங்களுடைய உடல்நிலைகள் கண்டிப்பாக கொஞ்சம் மேம்படும், மாற்றங்கள் கண்டிப்பாக பார்க்கலாம். எது எப்படியோ மொத்தத்தில் மகர ராசி பொறுத்த வரைக்கும் அதாவது முழுமையாக நல்லா இருக்கிறது சகாய சனி, சனி பார்வை உங்கள் வீட்டுக்கு அதிபதியே நல்ல இடத்துல உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமாக மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி குரு பகவான் போய் ருணரோக சத்ரு குருவாக உட்காந்துருக்கக்கூடிய காலகட்டத்தில் உங்களுடைய கேள்விகளுக்கு இதுக்கு மேலே தான் விடை கிடைக்கும், பதில் கிடைக்கும். ஏன்னா உங்கள் மனசில் 7.5 வருஷமாக கேள்வி இருக்குது. இந்த ஒரு வருஷமாக 2 வருஷமாலாம் கிடையாது, 7.5 வருஷமாகவே கேள்வி 1008 இருக்குது. இது எல்லாத்துக்குமே சரியான ஒரு பதில் இதுக்கு மேலே கிடைக்கும். நீங்கள் நல்லா இருப்பீங்க. இதுக்கு மேலே உங்களுக்காக வேண்டி 4 பேர் கண்டிப்பாக வேலை செய்ய போகிறாங்க. பழக்கப்பட்ட பாதையில் பயணம் பண்ணின மாதிரி இதுக்கு மேலே உங்களுடைய பயணம் சூப்பராக இருக்க போகுது. நீங்கள் பயப்பட தேவையில்லை. சரிங்களா?
சரி நேயர்களே, இதுபோல் காணொளிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி உங்கள் பொன்னான நேரத்தை ஒதுக்கி எவ்வளவு நேரம் என்னோடய காணொலியை நீங்கள் முழுமையாக பார்த்ததுக்கு மனசார மனசிலிருந்து கேட்டுக்கிறேனுங்க. நன்றி.